Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக சேலத்தைச் சேர்ந்த ஐயா விஜயன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே வரவேற்புக்கு அப்படியே வாங்கண்ணா, அவர் பேசிட்டோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
அப்படியே வாங்கண்ணா, ரெண்டு பேரும் வாங்க.
ஹலோ, வணக்கம். திருச்செங்கோடு ஜோதிட
வாங்க, கும்பமரியாதை கொடுத்தல்.
ஆராய்ச்சியாளர் சங்கம் இருபத்தி ஓராம் ஆண்டு விழா ரொம்ப சீரும் சிறப்புமாக தமிழ்நாட்டிலிருந்து தமிழகத்திலிருந்து மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள், மிகப்பெரிய ஜோதிட கற்றுக்கொண்டு இருக்கும் ஆர்வலர்கள், ஜோதிடர்கள், நண்பர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், சொந்தங்கள் அனைவரும் ரொம்ப சிறப்பாக மண்டபம் நிறைஞ்சி ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
அட என்ன இது ரொம்ப
இந்த இருபத்தி ஓராம் ஆண்டு விழா வந்து துவக்கப்பட்ட நாள் வந்து இந்த சங்கத்தை உருவாக்கினது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடக ராமசாமி ஐயா தான்.
அப்படின்னு வாங்க, கூட யாரும் வந்தாங்க,
அந்த கடக ராமசாமி ஐயா நம்மளை விட்டு போனாலும் நம்ம மனதுக்குள் நிறைஞ்சிருக்கிறார். நாங்கள் வந்து பள்ளிப்பாளையம் தாய் சங்கத்தில் போய் நான், கடக ராமசாமி ஐயா, எங்கள் இளம்பிள்ளை சபரிதாசன் ஐயா, எங்கள் இளம்பிள்ளை கணேசன் அண்ணன், எங்கள் இப்படியெல்லாம் நாங்கள்லாம் நம்ம தென்னரசண்ணன், நாங்கள்லாம் தாய் சங்கத்தில் போய் உக்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
மாலை போடு. வாங்க தம்பி,
ஒரு நாள் எந்திரிச்சு கடகராமசாமி அண்ணா என்னை கூப்பிட்டு, அண்ணா நாம் திருச்செங்கோட்டில் சங்கம் ஆரம்பிக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி முத முதல்ல அகரமகாலில் தான் ஆரம்பித்தோம்.
வாங்க, அப்படியே ஃபோட்டோ எடுக்கணும்,
முத முத அகரமகாலில் ஆரம்பித்தோம்.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
அப்புறமேலு நாங்கள் அங்கேருந்து மண்டபம் தனித்தனியாக நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஒரு மாதாந்திர கூட்டத்தில் அவருடைய இறப்பை பற்றி அவரும் சொன்னார். நான் வாசப்படியில் உள்ளே போகும்போதே சொன்னோம், அவரும் மேடையில் சொன்னார். இது நான் பல முறை சொல்லிருக்கிறேன். ஒரு இறப்பை பற்றி சொன்னோம், அவருடைய இறப்பு எப்படி நடக்குங்கிறது நான் மண்டப நான் இந்த கேட்டு வழியாக உள்ளே போகும்போது அவர்கிட்ட சொன்னேன். அவர் மைக்கில் வந்து ஓப்பனாக சொன்னார். அதை நிறைய தப்பா சொல்லிட்டு விட்டுருங்க. அவர் விட்டுட்டு போன சங்கத்தை அவர் இறந்த அன்னைக்கு நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். நானே, சபரிராஜன் ஐயா, டாக்டர் ஐயா, கணேசன் ஐயா, முருகேச ஐயா, தென்ன நிறைய போயிருந்தோம். எல்லாமே போயிருக்கும் போது அவங்க வீட்டுக்காரம்மா வந்து கூப்பிட்டு, ஐயா இந்த சங்கத்தை ஐயா நடத்துனதை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிட்டுச்சு. அன்று முதல் இன்று வரை மாதாந்திர கூட்டமும் நடத்துகிறோம், ஆண்டு விழா நடத்துகிறோம். அவர் விட்டு போன பணிகளை தொடர்ந்து வெள்ளி விழாவும் கொண்டாடுவோம், பொன் விழாவும் கொண்டாடுவோம். நாங்கள்
கோவையிலிருந்து வருகை புரிந்துள்ள சாரி ஈரோடிலிருந்து வருகை புரிந்துள்ள கனிமொழி அம்மா அவர்களுக்கும் மீனாட்சி வெங்கடேசன் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் பணிபுரிந்துள்ளவருக்கு கும்ப மரியாதை செலுத்தப்பட்டுள்ளது.
ஆ வாங்கி.
நன்றி, வணக்கம்.
அதுமாரிங்க நம்ம சங்கம் வந்து திருச்செங்கோடு சங்கம் வந்து இந்த தமிழகத்தில் வந்து தாய் சங்கம், பள்ளிப்பாளையத்தில் ஃபஸ்ட்டு சங்கம், அடுத்து ரெண்டாவது சங்கம் நம்ம இந்த திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். அவர் ஆரம்பித்து விட்டுட்டு போனாலும் தொடர்ந்து இன்றைக்கி மண்டபம் நிறையா மக்கள் குமிஞ்சிருக்கிறோம். தமிழகத்திலிருந்து ஜோதிட நண்பர்கள் சொந்தங்கள் அனைவரும் வந்து ரொம்ப நிகழ்ச்சியாக நடத்திட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷம். இதனுடைய சந்தோஷம், இதனுடைய பேர் புகழெல்லாம் நம்ம கடக ராமசாமிக்கு ஐயாவுக்கே சேரும்னு சொல்லிட்டு சில ஜோதிட கருத்துக்களும் சில சோதிட சம்பவங்களும் வந்து சில கருத்துக்களை நாங்கள் வந்து சொல்கிறோம். இப்போ நான் மனதார கொஞ்சம் திட்டக்கூடியதை நினச்சதை எங்கள் இளம்பிள்ளை கணேசன் சொல்லி திட்டிட்டு போயிட்டார். அவருடைய அவர் பேசுனதுக்கு நான் கூட கமெண்ட்ஸில் நிறையா கருத்துக்கள் கொடுத்துருக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஒருத்தர் நம்ம ஜோதிட சங்கத்தை ஜோதிடத்தை தவறாக பேசினவருக்கு நான் கூட கமெண்ட்ஸில் நிறையா கொடுத்துருக்குறேன். அவரை இந்தமாரி மேடையில் பேசணும், அவருக்கு சில அறிவுரை சொல்லணும்னு தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அதை வந்து அதிகமாக இளம்பிள்ளை சேர்ந்த கணேசன் சொல்லிட்டார். இருந்தாலும் நான் ஒரு தொட்டு கொடுத்துட்டு வரேன் அவர்கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னாங்க ஜோதிடத்தில் வந்து மிக பிரமாண்டமான நான் சுகர்நாடு என்னும் ஜோதிட ரெண்டாயிரம் விதி எழுதியிருக்கிறேன். அது இருக்கட்டும். ஒரு பாவத்தில் இருபத்தி நாலு காரகம், இது வரைக்கும் இருபத்தி நாலு காரகம் தான் பார்த்துருப்பீங்க. ஒரு ரெண்டா உடைச்சா நாற்பத்தெட்டு காரகம் அப்படிங்கிற ஒரு காரகம் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வேணும்னு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் ஆயிரம் பேர்த்துக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறேன். அதை கோவை ஜோதிட சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினர் அண்ணன் வந்து பால சிவகுமார் ஐயா என்னை கேட்டார். அவருக்கு நான் வழங்கியிருக்கிறேன். அவர் நிறைய பேருக்கு வழங்கியிருக்கேன். ஆனால் அவர் மேடையில் இருக்கிறார். அந்த இருபத்தெட்டு பாக்கா ஒரு பாவத்தில் இருபத்தெட்டு இருபத்தி நாலு காரகம், அதை ரெண்டா உடைச்சா நாற்பத்தெட்டு காரகம், அது எப்படி இருக்குது அது மட்டும் சொல்லுங்க.
நல்லா இருக்குங்கய்யா. அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் நல்லா இருக்கு. எல்லா காரகத்துக்கும் ஒரு பன்னெண்டு பாவத்துக்கும் கொடுத்துருக்காரு. ஒரு பாவத்துக்கு நாற்பத்தெட்டு இதாக பிரித்து கொடுத்துருக்காரு. காரகம் நல்லா இருக்குது. இவர்கிட்ட கேட்டால் இவரே வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்கும் அனுப்பி விட்ருவார். ஆ நன்றிங்கய்யா, நல்லா இருக்குங்க.
அருமை. இங்க பாருங்க, ஒரு பாவத்தில் இருபத்தி நாலு காரகம் தான், அதை ரெண்டா உடைச்சா நாற்பத்தெட்டு காரகம். அந்த ஒவ்வொரு காரகத்துக்கும் எத்தனை டிகிரி வயசு நான் கொடுத்துருக்கிறேன். இதை இலவசமாக தான் கொடுத்தேன். இது வரைக்கும் ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுத்துருக்கிறேன். என்னுடைய என்னுடைய வாட்ஸ்அப்பில் என்னுடைய செல்லில் தினம் நூறு பேருக்கு அனுப்பிக்கிட்டே தான் இருக்கிறேன். இப்போ கூட ஒருத்தர் கேட்டுருக்கிறாரு, அது போல் அனுப்பிச்சிருக்கிறோம். இது போல் ஜோதிட விதிகள் பல ஆயிரம் இருக்குது. ஆனால் அந்த ஆயிரக்கணக்கான விதிகளை இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொன்னால் அவர் விடலாமா? ஜோதிடம் என்பது அறியாதவர், அவர் ஜோதிடம் என்பது தெரியாது. அதை பேசிட்டு நம்ம தங்கபாணி ஐயா இருக்கிறார்ல, அவர்கிட்ட பேசிட்டு அவருக்கு ஒரு விதி சொன்னேன். ஐயா இப்படி சொல்கிற அப்படி அவரு நாம் ஒரு விதி சொல்கிற மாதிரி இருக்க, அந்த விதியெல்லாம் நோட் பண்ணிங்க. இல்லை நம்ம டிவியில் பார்த்துக்கலாம், யூடியூப் வழியாக பார்த்துக்கலாம். ஒரு கிரகம் நீசமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கிரகத்துக்கு ஆறு எட்டாம் பாவம் வந்து பாதிக்கப்பட்டுரும். அந்த ஆறு எட்டாம் பாவம் பாதிக்கப்படும், உயிர்காரகம் பாதிக்கப்படும் ஒரு கிரகம் நீசத்துக்கு. இப்போ அது லக்கணத்துக்கு எந்த பாவம்னு பார்க்கணும். அந்த பாவம் உயிர்காரகம் அவுட்டுன்னு. இப்போ வரப்போறாரு தங்கப்பாண்டியன் ஐயா வரப்போறாரு. தங்கப்பாண்டியன் ஐயா ஒரு ஜாதகம் சொன்ன, அவர் ஜாதகத்தை என்கிட்ட சொன்னார். அவரு மிதுன லக்கணம், கன்னியில சுக்கிரன் நீசம், ஆறாம் பாவமும் எட்டாம் பாவமும் எது? ஆறாம் கன்னியிலேருந்து ஆறு எடுத்துங்க, கும்பம் மேசம் எட்டு, கன்னிக்கு ஆறு எட்டு மேசமும் கும்பமும். லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவமும் பதினோராம் பாவமும். அவர் சொன்னார், இப்ப வரதான் போறாரு, அவரும் அதை சொல்லதான் போறாரு. ஐயா நீங்க சொன்ன பாயிண்ட் நூத்துக்கு நூறு உண்மை ஐயா, எங்க அப்பா இறந்ததுக்கு நான் போகல ஐயா. தங்கபாணி ஐயா மூணு நாலு நாளைக்கு முன்னாடி பேசினேன், இந்த மாதிரி விதி சொன்னேன். ஒரு கிரகம் நீசமாக இருந்தால் அதுக்கு ஆறாம் பாவமும் எட்டாம் பாவமும் தன் பலனை இழக்கும். லக்கணத்துக்கு அது எந்த பாவமோ, நாலாம் பாவம்னா தாய், ஒன்பதாம் பாவம்னா தவப்பேன், தப்பா அப்பா இறந்தா அவர் போக முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு தங்கபாணி ஐயா சொன்னாரு, எனக்கு கன்னியில் நீசம், நான் மிதுன லக்கணம், எனக்கு கன்னியிலேருந்து ஆறாம் பாவம் கும்பம், அது ஒன்பது லக்கணத்துக்கு எங்க ஐயா இறந்ததுக்கு போக முடியலன்னு சொன்னார். அப்ப இந்த விதி பொருந்தா இல்லையா? இந்த மாதிரி ரெண்டாயிரம் விதி இருக்குது இல்ல, இந்த ரெண்டாயிரம் விதி காதல் கேட்டிருப்பா அப்படியா? அப்படி காதலை கேட்டிருந்தா அவர் இந்த வார்த்தை சொல்லுவாரா? அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஒரு ஒன்றுக்கு உதவாதுன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அவர் வந்து எவ்வளோ பணத்தில் உயர்ந்திருக்கலாம், ஆனால் ஜோதிடம் கற்றுக்கலன்னு அர்த்தம். நான் நிறைய திட்டத்தை எங்கள் இளம்பிள்ளை சேர்ந்த கணேசன் அவர் திட்டாரு, இது போது நம்ம அவருக்கு ஒரு சூடு போட்டுமே இருக்கட்டும், இதை யாச்சும் நம்மளை புத்தியில் உணர்ந்து ஜோதிடத்தை குற்றம் சொல்லாதுன்னு சொல்லி நான் இந்த பக்கம் வரேன். அப்போ ஜோதிடத்தில் ரெண்டாயிரம் விதிமுறை விதிமுறை இருக்குது. இந்த மாரி நீங்கள் யாரோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு கிரகம் நீசமாக இருக்குதா, அது ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் தன் பலன் இழந்துடும். உயிர்காரகம் வருதா, அந்த உயிர்காரகம் நீங்கள் அந்த சம்பவம் நடக்கும்போது போக மாட்டீங்க, அது உதவாது போயிடும். அப்போ லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவமாக வந்துச்சுன்னா தந்தை இறந்தால் போக மாட்டீங்க, தகப்பனால் புண்ணியம் இல்லை. அவர் சொன்னார், ஒன்பதாம் பாவம் தகப்பன் இறந்து போயிட்டான், பதினோராம் பாவம் அக்கா அண்ணன், ரெண்டு அண்ணனும் ரெண்டு ஒரு அக்கா ஒரு அண்ணனும் ரொம்ப பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க ஐயான்னார். அவரும் வருவார் சொல்லுவார். இது போல் இது போல் ரெண்டாயிரம் விதிகள் இருக்குது என்கிட்ட. அப்போ இது போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜோதிடத்தெல்லாம் நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணோம்னா ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்குதுங்க.
ஏழாம் அதிபதி ஒரு லக்கணத்துக்கு ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ ஏழாம் அதிபதி நீசமானாலும், ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நீசமானாலும், ஏழாம் இடத்துல உள்ள கிரகம் நீசமானாலும், நீ நூறு பொருத்தம் போய் போ பொருத்தம் போட்டு கொடுத்தாலும் அவன் வாழ்க்கை பின்னாடி பாதிக்கத்தான் செய்யும். இது போன நாமக்கல் ஆண்டு மாதாந்திர கூட்டத்தில் இது பேசணும். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி நீசமாகி அவங்களுக்கு நீ எத்தனை பொருத்தம்லாம் போட்டு கொடுத்தீங்க, தென்னரசன் இருப்பார், சத்திகுரு இருக்காரு, நான் பதில் சொன்னேன். இதுக்கு நீங்கள் நூறு பொருத்தம் போடுங்க, எத்தனை பொருத்தம் போடுங்க, எத்தனை பொருத்தம் போட்டாலும் இது பாதிப்படையும் பாதிப்படையும். ஏழாம் அதிபதி ஒரு நின்ற நட்சத்திரம் நீசம் பெற்றாலும், ஏழாம் பாவத்தில் நீசமானாலும், ஏழாம் அதிபதி நீசம் பெற்றாலும் அவனுக்கு எந்த பொருத்தம் போட்டாலும் பெண்ணாக இருந்து ஒரு ஆணுக்கு கட்டி கொடுத்தால் அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி அவன் பாதிப்படைவான், பல பிரச்சனை சந்திச்சே தீரணும். ஆணாக இருந்தாலும் அவனுக்கு கல்யாணம் ஆனால் பாதிப்படையும். நானுங்க லட்சம் ஜாதகத்துக்கு ஒப்பிட்டாலும் இது நிறைய சரியாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி விதிகள் நிறையா இருக்குது. ஒரு பேர் பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் கொண்டாந்து கொடுக்குறாங்க, ஆணும் பெண்ணும் பார்க்குறோம். அப்போ கேட்குறாங்க, அந்த குடும்பம் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, நல்ல குடும்பமா, ஒரு பேர் புகழோட குடும்பமா, ஒரு ரொம்ப ஒரு மிட்டா மிராசு மாரி ஒரு குடும்பமா, இல்லை ஒரு ஆசாரமான குடும்பமா, இல்லை ஒரு மோசமான குடும்பமா அப்படின்னா நீங்கள் ஜாதகத்தில் பேர் பொருத்தம் பாருங்கள், என்னென்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்குன்னு ஒரு விதி இருக்குது. இவங்க நல்ல குடும்பம் நல்ல சொல்கிறதுக்கு ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ சூரியன் சந்திரன் அவர் நின்ற நட்சத்திரம் கேந்திரன் திரிகோணத்துக்கு வந்தால் அவங்க ஆசாரமான குடும்பம். ஏன்னா தாய் தந்தை அவங்க தானே, அவங்க தானே. அதே ஒரு ஒரு குடும்பம், ஒரு ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் சூரியன் என்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில், சந்திரன் என்ற நட்சத்திரம் ஆறு எட்டு பன்னெண்டில் இப்படி கொஞ்சம் கெட்டு போயிடுச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு பொண்ணு கொடுக்காதுன்னு சொல்லுவேன். அது எத்தனை பொருத்தம் இருந்தாலும் சொல்ல மாட்டேன் நான். கொடுக்காத, ஆசாரம் இல்லாத குடும்பம், அப்பா ஒழுக்கம் இல்லை, அம்மா ஒழுக்கம் இல்லை, இது இந்த இந்த குடும்பத்துக்கு கொடுக்காதுன்னு சொல்லுவேன். நேற்று இங்கே திருச்செங்கோட்டிலேருந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஜாதகம் பே பேர் பொருத்தம் அனுப்புனாங்க. ராசி ஆறு எட்டாக இருக்குது, எங்கள் ஊருக்காரர்லாம் வேண்டாங்கன்னாரு. இப்போ இங்கே அவரும் கேட்குறாரு, ஒரு ஜாதகத்தில் பெண் ராசியாக இருந்தாலும் ஆண் ராசியாக இருந்தாலும் ஆறு எட்டுல ராசி சிறப்பான ராசி. அதே மாதிரி ஆறு எட்டு நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம். ஒரு பெண்ணின் நட்சத்திரத்திலேருந்து எட்டாவது நட்சத்திரம் சிறப்பாக கொடுக்கும், எட்டாவது ராசி சிறப்பு. அவரும் வந்துக்கிறார், இதையே தான் கேட்குறார், அது சிறப்பு சிறப்புன்னு சொன்னேன். அதுபோல் இந்த மாரி விதிகள் வந்து ஆயிரக்கணக்கான ரெண்டாயிரக்கணக்கான விதிகள் நம்மகிட்ட இருக்குது. சுகர்நாடி என்ன ஜோதிட ரகசியம் எழுதி வச்சிருக்கிறோம். இது போல் பல ரகசியம் ரகசியம் இருக்குது. அப்போ எப்படி சொல்கிறது? இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு விதி இருக்கணும். அந்த விதி இல்லாமல் சோசின்னு சொன்னால் தான் ஜோசியத்தை தப்பு சொல்லணும். ஆனால் விதி உங்ககிட்ட இருந்தால் தப்பு வராது. அந்த மாதிரி ஒரு ஜோதிடரை ஆயிரம் கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம்.
ஒரு மாலை போடுங்க.
அவ்வளோ ரகசியம் இருக்குது ஜோதிடத்துக்குள்ள.
ரைட், சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
அதில் ஆண்டு விழாவில் சொல்ல முடியாது.
இந்த
அடுத்த மாதாந்திர கூட்டத்தில் இதுமாரி ஆயிரக்கணக்கான விதிகளை சொல்கிறேன்னு சொல்லி இதை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ரைட் விரிவாக பேசுவார். Right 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 right.
நன்றி, வணக்கம்.